இதில் ஒரு ஏஞ்சல் இருக்கிறா. அவனோட தலையில் பாம்பு இருக்குது. அங்கால பக்கத்தில் ஒரு கழுகு இருக்குது. அதுக்கு பிறகு இங்கால நாலு சிலை இருக்குது. ஆமி ஆக்கள் மாதிரி இருக்கிறாங்க, ராஜா பரம்பரைகள் மாதிரி இருக்காங்க. மேலே நாலு குதிரையும் ஒரு ஆளும் நிற்கிற மாதிரி இருக்குது, ஒரு ஆள் ஓட்டுற மாதிரி இருக்குது. பெரிய மியூசியம். நாங்கள் இது நடுவில் நிற்கிறோம். சும்மா ஒரு பார்க் கொண்டு மாதிரி இருக்குது. அதுக்கு பிறகு உள்ளே போகணும். மழை பெய்ய தொடங்கிட்டு, அதான் எல்லாரும் கூடையோடு நிற்கிறாங்க. லைட்டாக திமிச்சு கொண்டு இருக்குது. இதெல்லாம் பார்க்கக்குள்ள ஈஸ்டர்ன் சைடில், அதாவது நம்மட ஏஷியன் சைடில் இருக்கிற அந்த பில்டிங்ஸில் இதுதான் தெரியுது ஆர்ச். ஓகே நண்பர்களே, இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.